Audio Jungle. Audio Jungle.
بسم الله الرحمن الرحيم.
அவையோர் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவட்டும் என பிரார்த்தனை செய்து எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டுமே வந்துவிட்டது என்கின்ற அப்துல் கலாம் ஐயா அவர்களின் அழகிய பொன்மொழிக்கேற்ப நான் இன்று மரம் வளர்ப்போம் என்ற தலைப்பில் பேச ஆசைப்படுகிறேன். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்பது அன்றைய வாசகம். ஆனால் ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டிய தேவை இன்று ஏற்பட்டுள்ளது. மரங்கள் இயற்கையின் கொடை. இயற்கை அன்னையின் மடியில் மலர்ந்த முதல் குழந்தை. இன்றைய காலகட்டத்தில் மரங்களின் தேவை இன்றியமையாதது. உலகில் உள்ளவர்கள் வாழ்வதற்கு மழை நீரே ஆதாரமாயிருக்கின்றது. மழை நீரே ஆதாரமாயிருக்கின்றது. மரங்கள் இருந்தால் மட்டுமே மழை பொழியும். வேரையே அறுத்தாலும் மரங்கள் வெறுப்பை கொள்வதில்லை என்ற வரிகளுக்கேற்ப மரங்கள் மனிதர்களுக்கு பல வகையில் உதவுகிறது. நாம் உண்பதற்கு காய்கறிகளையும் கனிகளையும் தருகிறது. நாம் வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடை கிரகித்துக் கொண்டு ஆக்சிஜனை தருகிறது. மரம் நிழல், குளிர்ச்சி மற்றும் மழையை தருகிறது. மரம் மண்ணில் வேரோடு இருப்பதால் மண் அரிப்பை தடுக்கிறது, நிலச்சரிவுகளை தடுக்கிறது. மரத்தின் காய்ந்த சருகு இலைகள் மண்ணுக்கு உரமாக இருக்கின்றன. மரம் காற்றை சுத்தப்படுத்துகிறது. விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் மரம் வாழ்விடமாக இருக்கின்றது. உதாரணத்திற்கு ஒரு மனிதன் நீண்ட தொலைவு பயணம் செய்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு திடீரென்று ஒரு தலைவலியோ மயக்கமோ ஏற்படுகிறது என்று சொன்னால் ஒரு மரம் இருந்தால் மட்டுமே அவனால் சிறிது நேரம் உறங்க முடியும், அவனின் நிலையை மாற்ற முடியும், அந்த பழங்களை பறித்து அவனால் சாப்பிட முடியும். மரங்களின் அழிவு மனிதர்களின் அழிவு என்பதை உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும். மரம் வளர்ப்பு தொடர்பாகவும் அதன் முக்கியத்துவம் தொடர்பாகவும் மக்களிடையே விழிப்புணர்வை கட்டாயமாக ஏற்படுத்த வேண்டும். மரங்களின் பாதுகாப்பு தொடர்பாக கடுமையான சட்டங்களை உருவாக்க வேண்டும். மரம் செடிகளை அதிக அளவில் எங்கு பார்த்தாலும் நட வேண்டும். நம் வீட்டை சுற்றியுள்ள இடங்களிலும் மரங்களை நட வேண்டும். அதே போல் மற்றவர்களையும் வலியுறுத்தி மரங்களை வளர்க்க சொல்ல வேண்டும்.
பொது இடங்கள் மற்றும் அரசு இடங்கள் மற்றும் ஆற்றங்கரைகளிலும் மரங்கள் நடக்க வேண்டும். ஒரு சுலபமான ஒரு விஷயம். நம்மால் நிறைய மரம் வளர்க்க முடியவில்லையா? ஒவ்வொரு பிறந்த நாளிற்கும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மரத்தை நடவும். அப்படி நட்டால் அவன் எவ்வளவு ஆயுள் இருக்கிறான், அவ்வளவு மரங்கள் அவனால் நடும். அந்த நன்மை அவனுக்கு மட்டுமே போய் சேரும். அந்த மரத்தின் மூலியமாக எவ்வளவு விலங்குகள் அந்த பழத்தை சாப்பிடுகிறதோ, எவ்வளவு மனிதர்களுக்கு அது உதவுகிறதோ, அந்த நன்மை அனைத்தும் இந்த இவனுக்கே போய் சேரும். மனம் இருந்தால் நிச்சயம் செய்யலாம். இறைவன் நாடினால். மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒரு விதை நடுவது மட்டும் நமது குறிக்கோள் அல்ல. அந்த விதை செடியாகும் வரை, அந்த செடி மரமாகும் வரை நாம் இருந்து காப்பாற்ற வேண்டும். மரம் என்பது இயற்கையின் கடவுள், மனிதனின் உயிர் மூச்சு, மழையின் தாய், நிழல் தரும் தேவதை. மரம் செழித்து மழை கொளித்து பூமி மகிழ கை கோர்ப்போம் வாருங்கள் என்று கூறி வாய்ப்பளித்த கிராண்ட் நண்பர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.